கோயம்புத்தூரின் 2வது ரயில் முனையமாக போத்தனூர் சந்திப்பு மாற இருக்கின்றது. தமிழ்நாட்டின் சென்னைக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூரில் தான் 2வது ரயில் முனையம் அமைக்கப்பட இருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் சென்னைக்கு அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய மாநகரம் என்றால் அது கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூரிலிருந்து பல்வேறு வெளி மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டின் சென்னைக்கும் என பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இங்கு பராமரிக்கக்கூடிய பிட்லைன் வசதி என்பது 2 மட்டுமே உள்ளது. சேலம் கோட்டத்தின் கீழ் வரக்கூடிய கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் மொத்தமாக 6 நடைமேடைகளும் 2 பிட்லைன் வசதிகளும் இருக்கின்றது. இந்த 2 பிட்லைன்கள்ல தான் சேலம் கோட்டத்தின் கீழ் இயங்கக்கூடிய ரயில்கள் அனைத்தும் பராமரிக்கப்பட்டு ஒவ்வொரு நாட்களில் குறிப்பிடப்பட்ட பகுதிகளுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கோ தென் மாவட்டங்களுக்கோ ரயில் இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் கோயம்புத்தூரில் இடம் இல்லை என்கிற ஒரு பதில்தான் பல்வேறு விதமான கோரிக்கைகளுக்கும் வந்த ஒரு பதிலாக இருந்தது. இந்நிலையில்தான் கோயம்புத்தூருக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய போத்தனூர் சந்திப்பு ரயில் நிலையத்தை கோயம்புத்தூரின் 2வது ரயில் முனையமாக மாற்ற வேண்டும் என கோரிக்கைகளை முன் வச்சாங்க. இங்கு அதிகமான இடம் இருப்பதனால் இங்கு பராமரிப்பு வசதிகளை ஏற்படுத்தி போத்தனூரிலிருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் ரயில்களை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன் வச்சாங்க. அங்கு நடைபெற்று வரும் அம்ரித் பாரத் திட்ட பணிகளை பார்வையிடுவதற்காக வந்த தெற்கு ரயில்வே பொது மேலாளரிடமும் இது தொடர்பான கோரிக்கைகளை முன் வச்சாங்க. தொடர்ந்து சேலம் கோட்டத்திற்கும் இது தொடர்பான கோரிக்கைகளை முன் வச்சாங்க. தற்போது அதற்கான ஒரு பதில் கிடைத்திருக்கின்றது. கோயம்புத்தூரின் 2வது ரயில் முனையமாக போத்தனூர் மாற இருக்கின்றது. போத்தனூர் சந்திப்பில் 2 பிட்லைன்கள் அமைப்பதற்கு சேலம் கோட்டம் பரிந்துரை செய்திருக்கின்றது. பிட்லைன் என்பது ஒரு ரயில் நிலையத்திற்கு மிகவும் முக்கியமான ஒன்று. அது இருந்தால் மட்டுமே அங்கிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்களை இயக்க முடியும். குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரை, தூத்துக்குடி, அதே போலவே நாகர்கோவில் இது போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து ரயில்கள் இயக்கப்படுவதை நீங்க பார்த்திருப்பீங்க. அது போலவே போத்தனூரிலும் 2 பிட்லைன் அமைப்பதற்கு தற்போது பரிந்துரைத்திருக்கிறாங்க. இது தொடர்பாக இந்திய ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கிய பிறகு இதற்கான நிதி எல்லாமே ஒதுக்கீடு செய்யப்பட்டு போத்தனூரில் பிட்லைன் வசதிகள் அமைக்கப்பட இருக்கிறது. பாலக்காடு கோட்டத்தை பொறுத்தவரை பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்தில் தற்போது பிட்லைன் அமைப்பதற்கான பணிகள் எல்லாமே நடைபெற்று வருகிறது. திருவனந்தபுரம் கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேமம் ரயில் நிலையமானது புதிய ரயில்வே முனையமாக திருவனந்தபுரத்திற்கு மாற இருக்கின்றது. அங்கும் அதற்கான பிட்லைன் வசதிகள் எல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் போத்தனூரில் இந்த பிட்லைன்கள் அமைப்பதற்கு தற்போது பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க. தற்போது கோயம்புத்தூரிலிருந்து எந்த பகுதிகளுக்குமே தினசரி ரயில்கள் இயக்குவதற்கான ஒரு வாய்ப்பே இல்லாமல் தான் இருக்கின்றது. மேட்டுப்பாளையத்திலிருந்து தூத்துக்குடிக்கு வாரம் இருமுறை விரைவு ரயில் இயக்குவதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறாங்க. கோயம்புத்தூரிலிருந்து இயக்குவதற்கு இடவசதி கிடையாது. அதனால் மேட்டுப்பாளையத்திலிருந்து இயக்குவதற்கு பரிந்துரையாக அனுப்பினாங்க. அதற்கான ஒப்புதலும் கிடைக்கப்பெற்றது. இயக்கத்திற்கு கொண்டு வருவதற்காக அந்த மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி ரயிலானது தற்போது காத்துக் கொண்டிருக்கின்றது. இதே போலவே போத்தனூரிலிருந்து ரயில்களை இயக்குவதற்கும் ஒப்புதல் எல்லாமே வழங்கியிருந்தாங்க. மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் இயக்கப்பட்டு வரும் 5 செட் ஆஃப் மெமு ரயில்களிலிருந்து 3 ரயில்களை போத்தனூர் வரை நீட்டிப்பதற்கு ஒப்புதல் எல்லாமே வழங்கிட்டாங்க. அதுவும் இயக்கத்திற்கு கொண்டு வருவதற்காக காத்திருக்கின்றது. தற்போது இந்த போத்தனூர் பிட்லைனுக்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கப்பட்டால் இங்கு 5 நடைமேடைகள் இருக்கின்றது. அதனால் தாராளமாக பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்களை இயக்க முடியும். சேலம் கோட்டத்தின் கீழே கோயம்புத்தூரில் 2 பிட்லைனும், ஈரோடில் 2 பிட்லைனும், மேட்டுப்பாளையத்தில் ஒரு பிட்லைன், அது மீட்டர் கேஜ் ரயில்களுக்கான பிட்லைன் என இவ்வாறு 2 ரயில் நிலையங்களில் அகலப்பாதைக்கான பிட்லைன்களும் ஒரு ரயில் நிலையத்தில் மீட்டர் கேஜ் பாதைக்கான பிட்லைனும் இருக்கின்றது. தற்போது புதிதாக 2 பிட்லைன் போத்தனூரில் அமைக்கப்பட இருக்கிறது சேலம் கோட்டத்தின் கீழே. கடந்த 2024 பிப்ரவரி மாதத்தில் வெளியான ஒரு செய்தி குறிப்பில் பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்தில் பிட்லைன் அமைப்பதற்கு 46 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருப்பதாக வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு தான் ஒரு பிட்லைன் அமைப்பதற்கு இவ்வளவு தொகை என்பது தேவைப்படுகின்றது. அதற்கு தேவையான புதிய ரயில்வே தண்டவாளங்கள், அதற்கான கட்டமைப்புகள் எல்லாத்தையுமே ஏற்படுத்துவதற்கு இவ்வளவு தொகை தேவைப்படுகின்றது. பாலக்காடு டவுன் ரயில் நிலையத்தில் தற்போது பிட்லைன் அமைப்பதற்கான பணிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. இந்த போத்தனூர் ரயில் நிலையத்திற்கான இந்த பிட்லைன் மட்டும் அமைக்கப்பட்டு ஒரு புதிய முனையமாக போத்தனூர் மாறிவிட்டால் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரயில் டிராபிக் என்பது குறையும். தற்போது போத்தனூர் வழியாக தான் அனைத்து சிறப்பு ரயில்களுமே இயக்கப்படுவது என்பது ஒரு குறிப்பிடத்தக்கதாகும். ஏனென்றால் ஏற்கனவே கோயம்புத்தூரிலிருந்து இயங்கக்கூடிய ரயில்களை இயக்குவதற்கு அங்கு இடமில்லை. இதனால் தற்போது அறிவிக்கப்படுகின்ற சிறப்பு ரயில்கள் அனைத்துமே இருகூரிலிருந்து போத்தனூர் வழியாக தான் இயக்கப்படுகின்றது. அதே போலவே எர்ணாகுளம் டாடா நகர் எக்ஸ்பிரஸ், திருவனந்தபுரம் சென்னை எக்ஸ்பிரஸ், ஹூப்ளி கொச்சுவேலி எக்ஸ்பிரஸ், இது மாதிரி பல்வேறு ரயில்கள் தற்போது போத்தனூர் வழியாக தான் இயக்கப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூரின் 2வது ரயில் முனையமாக போத்தனூர் விரைவில் மாற இருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகளை தற்போது சேலம் கோட்டம் செய்ய துவங்கியிருக்கின்றது. அதில் ஒன்றுதான் இந்த பிட்லைன் வசதிகள் என்பது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.